Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் துவக்கத்தில் தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தர் நமக்கு தந்த வார்த்தை, காத்திருப்போம், நீங்கள் காத்திருங்கள். ஒருவேளை நீங்கள் பல காரியங்களுக்காக தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கலாம். அதில் சில காரியங்களை நீங்கள் பெற்றிருக்கலாம், பல காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களோடும் என்னோடும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, காத்திருங்கள். ஏன்னா நான் நேற்று சொன்ன வார்த்தையை மறுபடியும் பயன்படுத்துகிறேன். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று ஆண்டவர் சொல்றாரு. அதே போல என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை அப்படியும் கர்த்தர் சொல்றாரு. அப்போ நாம் தேவனுக்காக காத்திருப்போம். ஆனா தேவனுக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னா என்ன காரியங்களுக்காக நம்ம காத்திருக்கிறோம் ரொம்ப முக்கியம். ஒருவேளை உலக பிரகாரமான காரியமா இருக்கிறதா, இல்லை தேவனுக்கு உகந்த காரியங்களுக்காக நம்ம காத்திருக்கிறோமா? ஏன்னா பைபிளில் நிறைய காரியங்கள் உண்டு. நான் சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகிறேன், நல்லா கவனிங்க. யோஸ் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பெயரையும் சொல்லி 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 ஆசீர்வதித்து கொண்டே வருவார். அப்படி சொல்லும் பொழுது அவர் இடையில் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு நான் காத்திருக்கிறேன். எதுக்கு காத்திருக்கிறேன்? கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு நான் என்ன செய்கிறேன்? காத்திருக்கிறேன். அதோடு சேர்த்து நான் இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிடுறேன். அது என்ன அப்படின்னா புலம்பல். படிக்கிறேன் பாருங்க. புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நா நான்காவது வசனம், சாரி இருபத்தி ஆறாவது வசனம் அதில் போட்டிருக்கு. இருபத்தி ஆறாவது வசனம், கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது நல்லது. கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது நல்லது. அங்கு யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது சொல்றாரு, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இங்கு புலம்பலிலே எரேமியா சொல்ற வார்த்தை, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது நல்லது. அப்ப என்னங்க கர்த்தர் நம்மகிட்ட சொல்ல விரும்புகிற செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய ரட்சிப்பு, அதாவது ரட்சிப்பை ஆத்தும ரட்சிப்பு இருக்கு, அனுதின ரட்சிப்பு இருக்கு. இந்த ரெண்டு இடத்துலையும் சொல்ற வார்த்தை வந்து ஆத்தும ரட்சிப்பை பற்றியும் சொல்லலை, இறுதி ரட்சிப்பை பற்றியும் சொல்லலை. அதாவது நித்திய அழிவிலிருந்து நாம் ரட்சிக்கப்பட்டு போறதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணலை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு தெரியும், விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை நம்ம அடைகிறோம். சரிங்களா? பைபிள் எழுதப்பட்டிருக்கல்லவா, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இது ஆத்தும ரட்சிப்பு. அனுதின ரட்சிப்பு என்பது நம்ம ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், இவைகளிலிருந்து நமக்கு என்ன கிடைக்கணும்னா ஒரு ரிலீஃப் கிடைக்கணும். ஸோ இந்த ரிலீஃபுக்காக நம்ம கர்த்தர்கிட்ட காத்திருக்கிறோமா, இல்லை வேற எங்கேயாவது நம்ம காத்திருக்கிறோமா, இல்லை இதை குறித்து நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து நம்ம ஜெயம் பெற்றிருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்வில் நமக்கு ஏற்படுகிற எல்லாவற்றில இருந்தும் நம்மளை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நான் உங்களை பார்த்து இப்படி தெளிவாக சொல்கிறேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல நீங்கள் அடியெடுத்து வச்சிட்டீங்க, உங்கள் பிரயாணம் ஆரம்பமாயிற்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் யாத்திரையை நாம் தொடங்கிவிட்டோம். இந்த யாத்திரையில் நமக்கு வருகிற இடர்பாடுகள், நமக்கு வருகிற சிக்கல்கள், நாம் எதிர்பார்க்காத பல சூழ்நிலைகள், இவைகள் வரும்போது யார் நம்மை ரட்சிக்க முடியும்? வசனம் தெளிவா சொல்லுது, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருங்க, அது நல்லது. ஏன்னா அவர் உங்களை ரட்சிப்பார். வசனம் அப்படிதான் சொல்லுது, அவர் உன்னை ரட்சிப்பார். நீங்க செப்பனியா மூணாவது அதிகாரத்தை எடுத்து படிச்சு பாருங்க. அவர் வல்லமை உள்ளவர், அவர் உன்னை ரட்சிப்பார், நீ பயப்படாதன்னு போட்டிருக்கோம். அவரே நம்முடைய ரட்சிப்பு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. நமக்கு கடைசியில இந்த உலகத்தை விட்டு நீங்களாகி, இல்லைன்னா நித்திய அழிவாகிய நரகத்தை விட்டு நீங்களாகி ரட்சிக்கப்பட்டு நம்ம தேவராஜ்யத்துக்கு போவோம். அதுக்கு தான் இயேசு சொன்ன வார்த்தை, முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இப்போ நான் அந்த ரட்சிப்புக்குள்ளேயும் போல, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுடைய டிராவல் தொடங்கிருச்சு, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சிட்டீங்க. இதில் நான் சந்திக்கிற சூழ்நிலைகள் என்னையும் அறியாமல், என்னுடைய நாலேஜுக்கு மேலே, என்னுடைய பலனுக்கு மேலே, என்னுடைய திராணிக்கு மேலே வருகிற பிரச்சனைகளை நான் எப்படி சமாளிப்பேன், அதுலேருந்து நான் எப்படி நான் வெளியே வருவேன், எப்படி நான் ரட்சிக்கப்படுவேன், எப்படி எனக்கு விடுதலை கிடைக்கும்? உங்களை அதிலிருந்து விடுவிக்க ரட்சிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். மீசாவேல் அசரியா அனனியாவை தூக்கி இதில் போட்டாங்க, சிங்க இது சாரி நெருப்புல போட்டாங்க. அப்போ ராஜாவே சொல்றாப்புல, இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் பூமியில் இல்லை. அதே போல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக சனகெரிப் வந்து முற்றுகை போட்டிருப்பான். அப்போ கர்த்தர் சொல்வார், இந்த நகரத்தை ரட்சிக்கும்படி நான் இதற்கு ஆதரவாக இருப்பேன். எது நிமித்தம்? என் தாசனாகிய தாவீது நிமித்தம் அப்படிம்பாரு. எப்படி? என் தாசனாகிய தாவீது நிமித்தம் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படி நான் இதற்கு ஆதரவாக இருப்பேன் அப்படிம்பாரு. அப்போ நல்லா கவனிச்சுக்கிடுங்க, சனகெரிப் அரசன் வந்து எருசலேமை முற்றுகை போட்டாச்சு. இப்போ அவனே கேட்பான், என்கிட்ட இருந்து உன்னை யார் காப்பாற்ற முடியும், நீ யார் மீது நம்பிக்கை வச்சிருக்க அப்படின்னு சொல்லுவான். ஆனால் ஏசாயா எசேக்கியா இவங்கெல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவாங்க. கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை அவர்களுக்கு கட்டளையிடுவார். நான் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாக தேவனுடைய வார்த்தையாக சொல்கிறேன். நான் தேவனுடைய வார்த்தைகளை மட்டும்தான் பேசுகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த வருஷ யாத்திரையில் அவர் உங்களை ரட்சிக்கிறவராக இருப்பார். ஆனால் அவர் உங்களை ரட்சிப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் காத்திருக்கணும். அதனால தான் எழுதப்பட்டிருக்கு, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது என்று வேதம் சொல்லுது. நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்து, நீங்கள் அவசரப்பட்டு செயல்படுத்தி செயல்பட்டு நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, நீங்கள் தோல்வியை தழுவிடாதீங்க. பல நேரங்களில் நம்ம அவசரப்பட்டு எடுக்கிற சில முடிவுகள் நம்முடைய வாழ்க்கையில தோல்வியை கொண்டு வருது. கொஞ்சம் காத்திருந்து, கர்த்தருக்கு காத்திருந்து நீங்கள் முடிவெடுத்து பாருங்க, செயல்பட்டு பாருங்க, கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். ஏன்னா அவர் உங்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். சரிங்களா? மறுபடியும் சொல்றேன், யாக்கோபு சொன்ன வார்த்தை, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன். எரேமியா மூலம் சொல்லப்பட்ட வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் யாத்திரையை தொடங்கி பிரயாணத்தில் போய்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த பிரயாணத்தில் எத்தனை இடர்பாடு வந்தாலும் கர்த்தர் உங்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். ஒன்றே ஒன்று, காத்திருங்க. அவர் உங்களை ரட்சிக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தேவன் செயல்படட்டும், தேவன் வெளிப்படட்டும், கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க வாய் விட்டுறாதீங்க, நீங்க செயல்பட ஆரம்பிக்காதீங்க. முதல்ல தேவ சமூகத்துல அமர்ந்து காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்காக செயல்படுவதை உங்க கண்கள் காணும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.